ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Juve's kitchen. இன்றைக்கி நான் ஒரு சாலட் பண்ண போகிறேன். ஸோ இந்த சாலட் நீங்கள் அடுப்பே பற்ற வைக்காமல் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த சாலட் வந்து சப்பாத்தி, பரோட்டாக்கெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். எஸ்பெஷலி நம்ம வந்து இந்த non veg like tandoori chilli இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு எனக்கு ஒரு குக்கும்பர், ஒரு ஹாஃப் கேபேஜ், தென் ஒரு ஹாஃப் அனியன், இது மட்டும் போதும் வெஜிடபிள்ஸில். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு அழகாக ப்ரெசன்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எல்லா வெஜிடபிள்ஸையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பவுலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக மிக்ஸ் ஆகும். ஸோ இதுக்கு நம்மளுக்கு மேனஸ் வேணும். மேனஸ் வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ கேர்டு, மயனஸ் இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு கொஞ்சம் சால்ட் போட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப simple and easy for chapati and parotta. Thank you friends, hope you like this video.